வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். நம்மளுடைய அண்டை நாடுகள்லேருந்து இங்கே வரக்கூடிய கடத்தல் பொருட்கள் நம்ம ஜெனரலாகவே பார்த்துருக்கோம். இலங்கை, இந்தியா பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த கடல் அட்டை இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி கடத்தப்படும். சில டைம் போதைப் பொருள் கடத்தப்படும். ஒரு கட்ட காலங்களில் ஆயுதங்கள் கடத்தப்பட்டுருச்சு. அதே மாதிரி பஞ்சாப் பார்டரில் பார்த்தீங்கன்னா ட்ரோன்கள் மூலிமா சமீப காலங்களில் பாகிஸ்தான்லேருந்து ஹெராயின் போன்ற போதைப் பொருள் உள்ள வருது. போன வருடம் 2023 மட்டும் பார்த்தீங்கன்னா 176 ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டு, அதாவது 2 நாளைக்கு ஒரு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டு கிட்டத்தட்ட 350 கோடிக்கும் அதிகமான போதைப் பொருளை வந்து கைப்பற்றுறாங்க. பங்களாதேஷில் உங்களுக்கு தெரியும், அந்த எல்லை மீறி வந்து இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு இங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இல்லீகல் இமிகிரன்ஸு, கால்நடைகள் இங்கேருந்து அங்கே கடத்தப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். பட் இந்திய திபேத் எல்லை, china ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய திபேத் எல்லையில் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பெரிய லெவலில் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். குறிப்பாக ladakh இல் ரொம்ப ஒரு அரிதான ஒரு நிகழ்வு இது. இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 9ஆம் தேதி இரவு 2 பேர் மர்மமான முறையில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க திபெத் ஈஸ்டர்ன் ladakh பகுதிகளில். அந்த கிழக்கு ladakh பகுதியில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த 2 நபர்களை சந்தேகத்தின் பேரில் அங்கே போயிட்டு இருந்த 21வது battalion Indo Tibetan border police ITBP அதோடைய அதிகாரி டெப்டி கமாண்டர் தீபக் பட் அவர்கள் சேஸ் பண்ணி பிடிக்கிறாங்க. பிடிச்சவங்ககிட்ட விசாரணை நடத்தி அவங்ககிட்ட இருக்க டென்ட்டை சோதனை பண்ணும்போது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 108 கிலோ கோல்டு பிஸ்கட் கிடைக்குது. தங்கத்தை பிஸ்கட் வடிவில் வந்து கடத்தி வச்சிருக்காங்க. கூடவே சீன உணவுப் பொருட்கள் அவங்ககிட்ட கிடைக்குது. இப்போ இதோடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 77 கோடி ரூபாய். இது ரொம்ப ஒரு ரேரான நிகழ்வு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ladakh பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டை கூட திறந்து விட்டு போகலாம், யாரும் எதுவும் இதெல்லாம் பண்ணாங்க, அந்த மாதிரி சூதுவாது இல்லாத மக்கள். இப்போ அங்கே 2 பேர் பிடிபடுறாங்க சீனாவுடைய எல்லை பகுதிகளில். நமக்கு அதாவது சீனா தாண்டி அவன் எல்லை பகுதி நோக்கி சீனாவை நோக்கி தான் போகிறாங்க, அதாவது திபேத் பகுதியை நோக்கி போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சாதாரண வேல்யூ கிடையாது, 77 கோடி. கூடவே சீன உணவுப் பொருட்களும் வந்து அவங்ககிட்ட பிடிபட்டிருக்கு. இவங்க இப்போ கைது செய்து விசாரணைக்கு வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மேப்பில் வர சிஸ்மூல் அப்படின்ற ஒரு இடம். இது கிழக்கு ladakh பகுதிகள் அந்த இடத்துல இருக்கக்கூடியது அப்படின்றத பார்க்குறோம். இந்த இடத்துல இவங்களுடைய இண்டோ டிபெட்டியன் பார்டர் போலீஸோடைய அந்த படைப்பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இவங்களை வந்து சேஸ் பண்ணி பிடிச்சிருக்காரு. அவங்க படைப்பிரிவு வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பங்களாதேஷ் சைடில் பிஎஸ்எஃப் உடைய சவுத் பெங்கால் பிஎஸ்எஃப் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ்லேருந்து ஃபெனிசிடில் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மருந்து, நம்ம வந்து இருமல் வரும்போது யூஸ் பண்ணக்கூடிய இருமல் மருந்து, பட் அது தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியாவில். அதுக்கப்புறம் ஃபிஷ் பின் பாலிபேக்ஸ்ன்னு சொல்லி சில ஐட்டங்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. இது ரெண்டு வேறு வேறு நிகழ்வு. பட் இதில் என்ன நிகழ்வு நம்ம என்னன்றதை பார்த்துட்டோம். 77 கோடி மதிப்புள்ள தங்கம் ஆள் நடமாட்டமே இல்லாத எல்லை பகுதிகளில் தைரியமாக கடத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. கூடவே சீனாவுடைய உணவுப் பொருட்கள் இருக்குது. ஸோ நிச்சயமாக சீனாவிலேருந்து உள்ளே கடத்திட்டு வரப்பட்டதாக தான் இது இருக்க ஒரு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதோட விசாரணைகள் போயிட்டு இருக்கு. நம்ம என்னன்றதை பார்ப்போம். இப்போது ஏன் இதை நான் உறுதியாக சொல்கிறேன் சீனாலேருந்து இங்கே வந்துச்சுன்னா, இங்கேருந்து யாராவது கடத்திட்டு அங்கே உள்ளே போனாங்கன்னா அவங்க அந்த சைடு பார்த்தீங்கன்னா சீன இராணுவம் ஒரு பரவலாக எல்லா இடத்துலையுமே அவுட் போஸ்ட் வச்சுருக்கிறாங்க. ஸோ சீனா இராணுவத்தை தாண்டி ஒரு கணிசமான அளவுக்கு இருந்தால் தான் நீங்கள் வந்து திபெத் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வாழக்கூடிய இடத்துக்கு போக முடியும். ஸோ ஒரு 50 கிலோமீட்டர் மிலிட்ரி ஏரியாவை கிராஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே இதெல்லாம் ஸ்டெல்த்தெல்லாம் போயிட முடியாது. ஆனால் நம்ம சைடு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பொதுமக்களும் இருக்கிறாங்க ladakh பகுதிகளில். அதே மாதிரி நம்ம இராணுவம் இருக்குது. ஃபார்வர்ட் போஸ்ட்டில் மட்டும் இராணுவம் மட்டும் இருக்கும். ஸோ இது அங்கேருந்து தான் இங்கே வரக்கூடிய சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா சீன உணவுப் பொருட்கள் வந்திருக்கு. அந்த இருக்கக்கூடிய முத்திரை, அந்த தங்கத்தில் இருக்கக்கூடிய முத்திரையுமே சீனாவோட தான் அப்படின்றது ஒரு சந்தேகம் எழுது. இப்போது என்ன ட்ரை பண்ணுறாங்க china அப்படின்னா, நீங்கள் அடிப்படையாக art of war by Sun Tzu அப்படின்ற அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிரியை நீங்கள் நேரடியாக சண்டையை போடக்கூடாது, போடாமல் வீழ்த்துறது தான் வந்து சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பல விஷயங்களை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒன்று வந்து ரா மிலிட்ரி பவர், ஒரு பெரிய பவர் ப்ரொஜெக்ஷன், ஒரு பெரிய இராணுவத்தை வச்சு கொடுக்கறது, உங்களை பயப்பட வைக்கிறது. ரெண்டாவது ப்ராபகண்டா. ப்ராபகண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன், உங்களுடைய இராணுவத்தை பற்றி, அதாவது இந்தியாவுடைய இராணுவத்தை பற்றி தவறான தகவல்களை பரவ விட்டு அந்த மக்களுக்கு அந்த இராணுவத்தை மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை குலைச்சு, அதன் பிறகு இராணுவத்துக்கே அவங்க மேலே அந்த ஃபைட்டிங் will அப்படின்னு சொல்லக்கூடிய மன உறுதியை குலைக்கக்கூடிய வேலை வந்து அவங்க வந்து எஃபெக்டிவாக, ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஆளுங்க சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலையோ அரசியல் காரணங்களோ துணை போகிறாங்க அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயம். மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா டிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் செய்திகளை வந்து பரப்ப விடுறது. நான் உங்களுக்கு 2020 வாக்கில் நம்ம லாக்டவுன் இருந்த டைமில் அந்த கல்வான் பிரச்சனை பீக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு ட்ரோன் அப்படியே வருது, ஒரு இறங்கி வந்து ஒரு டிஃபன் பாக்ஸை வைக்குது. அந்த டிஃபன் பாக்ஸை திறந்த உடனே சுட சுட அதில் நூடுல்ஸ் இருக்குது. அந்த சீன வீரர் வந்து ரொம்ப அப்படியே ஆசை எடுத்து சாப்பிட்டுட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. இதெல்லாம் பாசிபிளே கிடையாது அந்த இடத்துல. அது இருக்கலாம், ஒரு ரெண்டு டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ணலாம், பட் கிளியராக அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே தெரியுது. ப்ரொஃபஷனலாக ஒரு கம்பெனியை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் எடுத்துருக்காங்க. நம்ம ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துருக்காங்க. அந்த காமெடிலாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு காமெடி வீடியோ தான் வந்துட்டு. பட் அந்த மக்கள் எல்லாமே நம்ப ஆரம்பிச்சாங்க, வாட்ஸ்அப்பில் பரவ ஆரம்பிச்சுது. நாமெல்லாம் இன்னும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மலை கழுதைகளை யூஸ் பண்ணி ரேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு மாடர்னாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் எப்பயும் ஒரு கும்பல் இருக்கு, சீனாவை பாருங்க, சீனாவை பாருங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்காங்கன்ட்டு. அதே சீன இராணுவம் ஒரு 6 மாதம் கழித்து திபெத் பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வகையான மலை அந்த மலை வகையை சேர்ந்த ஒரு கழுதையை தேடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நிறைய வேணும், எங்களுக்கு வந்து ரேஷன் எடுத்துகிட்டு போகணுன்ட்டு. நீங்கள் அவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்து நீங்கள் அவ்வளோ நவீன தொழில்நுட்பம் ட்ரோன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் திரும்ப எதுக்கு போய் ஒரு அனிமல் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணணும்னு பார்க்குறீங்க? இதுதான் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின் அப்படின்னு சொல்கிறது. மூணாவது போதைப் பொருள். ஒரு நாட்டை, ஒரு சமூகத்தை போதைப் பொருளை அளவுக்கு அதிகமாக உள்ள அனுப்பி அதை வந்து கம்ப்ளீட்டாக நிலைகுலைய வைக்கிறது அப்படின்றது அவங்களுடைய லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. நாலாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம். ஏன்னா இப்போ ஒரு இதோடைய வெயிட் 66 கிலோ, 108 கிலோ சரிங்களா. ஒரு 3 பேரால் தூக்கிட முடியும். 3 இல்லை 4 பேர் கூட வந்தால் தூக்கிடலாம். இப்போ இங்கே 2 பேர் தான் தூக்கிட்டு போயிருக்காங்க. அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 77 கோடி. இப்போ 77 கோடி அப்படின்ற போது ஒரு தங்கத்தை இன்னைக்கு நீங்கள் ஈஸியாக கைமாற்றலாம். இன்னைக்கு இந்தியா முழுக்க உங்ககிட்ட தங்கமோ வெள்ளியோ இருந்ததுன்னா ஈஸியாக உங்களால் கைமாற்ற முடியும். பணத்தை கைமாத்துறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதையும் நம்ம அரசியல்வாதிகள்லாம் தேர்ந்து பண்ணுவாங்க. பட் சாதாரண மக்களுக்கே வந்து தங்கத்தை கைமாத்துறது அப்படின்றது உங்களுக்கு ஈஸி. ஸோ தங்கத்தை உள்ள வர வச்சு அவங்க அவங்க நினைச்சதை சாதிக்கலாம் அப்படின்றது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள். ஒரு நாட்டோட ஃபால்ட் லைன் என்ன அப்படின்னு பார்த்து, ஒரு நாடு அப்படின்றது ஒரு பானையாக யோசிச்சுக்கங்க. அந்த பானையில சுற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன கிராக் இருக்கும், மெலிசாக ஒரு கிராக் இருக்கும். அதை தான் நம்ம ஃபால்ட் லைன் அப்படின்னு சொல்லுவோம். அதை குறி வச்சு அடித்து அந்த பானையை, நாட்டையை உடைக்கக்கூடிய வேலையை பார்க்கறது. இப்போ நமக்கு மணிப்பூரா இருக்கட்டும், ஒரு ரொம்ப நாள் ஒரு பிரச்சனைக்குரிய பகுதியாகவே இருக்கு. அந்த மக்கள் அடிக்கடி சண்டை போட்டுக்கக்கூடியது, பர்மா பார்டர்ல இருக்கிறாங்க, எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கு, மத ரீதியான முரண்பாடுகள் இருக்கு, இன ரீதியான முரண்பாடுகள் இருக்கு. ஸோ அது ஒரு ஃபால்ட் லைன் நம்மளுக்கு. பஞ்சாப் ஒரு காலத்தில் நமக்கு வந்து காலிஸ்தான் பிரச்சனை ஒரு ஃபால்ட் லைன் நடந்துச்சு, காஷ்மீர் ஒரு ஃபால்ட் லைன் நடந்துச்சு. ஏன் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மாவோயிசம் தமிழ்நாடு வரைக்கும் பரவி அதுவே ஒரு ஃபால்ட் லைன் நடந்துச்சு. இப்போ எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா லாக் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ அந்த மாதிரி ஃபால்ட் லைன்ஸுக்கு அந்த மாதிரி குழுக்களுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுக்கறது, நாட்டுக்கு எதிராக தூண்டி வருது. இதுதான் china வுடைய ஸ்ட்ரக்சர். இப்போ என்ன இந்த நிகழ்வு காமிக்குதுன்னா, மணிப்பூர்ல அவங்க ட்ரக்ஸு, கோல்டு, வெப்பன்ஸு, அதுக்கப்புறம் ஆக்டிவிசம், அதாவது இந்த முழு நேர போராளிகள் எந்த வேலைக்குமே போகாமல் எதுவுமே பண்ணாமல் முழு நேரத்துலையும் ஊடகத்திலையும் இருந்து போராட்டத்தை மட்டுமே முழு நேர தொழிலாக வச்சுட்டு இருக்கக்கூடியது தான் நம்ம ஆக்டிவிசம்னு சொல்கிறோம். இதை தான் அவங்க மணிப்பூரில் ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாங்க. மியான்மார் மூலியமாகவும் வேற சில இது, அதை நம்ம டைம் வரும்போது ஓப்பனாக பேசுவோம் அதை பற்றி. இன்னொன்று வேணும், அந்த இடம் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, அதை பற்றி பேச வேண்டாம். அதை ரொம்ப எஃபெக்டிவாக அவங்க பண்ணாங்க. அதோடைய ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த 1.5 வருடத்தில் வந்து manipur தொடர்ந்து நியூஸில் இருந்துக்கிட்டே இருக்குது. நிகழக்கூடாத சம்பவங்கள்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அது கூக்கி, மேத்தி, கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இது மாதிரி பல வர்ணங்கள் நம்ம பூசினாலும் அடிப்படையாக அதில் china வுடைய கை ரொம்ப ஆழ்ந்து இருக்கு அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு, நியாயமான கேள்விகள் நம்ம இன்னும் எஃபெக்டிவாக அவங்களை என்கேஜ் பண்ணணும். இந்த மாதிரியான இதுல இருந்து அந்த மக்கள், நம்ம மக்கள், அவங்க அது கூக்கியாக இருந்தாலும் சரி, மீத்தியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து நம்ம மக்கள் தான். ஸோ அவங்கள அரவணைச்சு அந்த ஒரு வலையில விழாம பார்த்துக்க வேண்டிய கடமை வந்து மத்திய அரசுக்கும் இருக்கு, மாநில அரசுக்கும் இருக்கு. இதே டெம்ப்ளேட்டை இப்போ இவங்க ladakh ல யூஸ் பண்றாங்க அப்படின்றது தான் இந்த நியூஸ் சொல்லுது.
தங்கம் எனக்கு தெரிஞ்ச என் வரலாற்றில் நான் நினைச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தங்கத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு ladakh கிட்ட ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க வேணாம்னு சொல்லிட்டு திரும்ப கொடுத்துருவாங்க சிரிச்சுட்டு. அப்படிப்பட்ட மக்கள் அவங்க. இப்போ அந்த இடத்துல தங்கம் கடத்துறாங்க, china ல இருந்து தங்கம் உள்ள வருது அப்படின்னா இதே டிசைனை அவங்க ladakh ல இருந்து பார்க்குறாங்க. ladakh கை நேரடியாக ஒரு இராணுவ ரீதியாக நேருக்கு நேர் மோதாம manipur மாதிரி ஒரு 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 பிரச்சனைக்குரிய இடமா அதை மாற்றணும் அப்படின்றதுக்கு தான் இது. ஏன்னா கோல்டு நான் ஈஸியாக திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, gold smuggling அப்படின்றது வெறும் கோல்டுக்காகவோ பணத்துக்காகவோ மட்டும் பண்ணுறது கிடையாது. அதற்கு பின்னாடி ஒரு சாலிடான டிசைன் இருக்கு. china வுடைய திபெத் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளோ பெரிய சீன இராணுவத்தோடைய எல்லா செக் போஸ்டையும் தாண்டி, அவ்வளோ படைகளெல்லாம் தாண்டி, அந்த மலையில தாண்டி இந்தியாவுக்கு அவங்களுடைய இராணுவத்தோட உதவி இல்லாமல் வர முடியுமா அப்படின்னா 0.1% கூட அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இது சீன இராணுவத்தோட ஒரு அஃபிஷியலாக இது ஒரு பாலிசியாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த தங்கம் ladakh பகுதிகளிலிருந்து எங்கே போகுது, இல்லை ladakh பகுதிகளிலிருந்து யார் கையில் போகுது அப்படின்றதும் இப்போ கடந்த ஒரு 4 வருடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு அசுரத்தனமான ஒரு பாலிசியை நம்ம அரசை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ladakh பகுதிகளில் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதாவது ஹிமாச்சல், உத்தராகண்ட், ஜம்மு இந்த 3 இடங்கள் வந்தும் பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் 3 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரோட்ஸை பார்டர் முழுக்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு 45,000 கோடி இப்போ கூட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு ஸ்கீம் வந்து இப்போ அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த இடத்த இது பண்ணணும் அப்படின்ற போது உங்களுக்கு ஆக்டிவிசம் நிச்சயமாக தேவைப்படுது. ஸோ ladakh பகுதிகளில் திடீர்னு போராட்டம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. நான் அந்த தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ப்ரூஃப் இல்லாமல் நம்ம வந்து பேசுறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த லாட்ஸ்லாம் நீங்கள் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பிக்சர் என்ன அப்படின்றது தெரியும். ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும் அரசாங்கம். இது ஒன்ஸ் உள்ள வந்துருச்சு, அதாவது போதைப் பொருள் உள்ள வந்துருச்சு, பணம் உள்ள வந்துருச்சு, ஆயுதங்கள் உள்ள வந்துருச்சுன்ற போது நம்ம இன்டர்னலாக அந்த பிரச்சனையை டீல் பண்ணுவோமே தவிர china வோட நேருக்கு நேராக எதிரியாக நம்ம டீல் பண்ண மாட்டோம். ஸோ manipur க்கும் அடிப்படை பிரச்சனை இதுதான். அதில் வந்து போதைப் பொருள் லிங்க் ஆயிருக்கு, மாஃபியா லிங்க் ஆயிருக்கு, ஆயுதங்கள், ஓப்பன் பார்டர் மியான்மார் கூட, அந்த இனம், அது அந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சமாளிக்கக்கூடியது தான். அது கடந்த காலங்களில் நம்ம ஆட்சியை கலைச்சிருவோம், ஆட்சியை கலைச்சு மத்திய அரசு உடனடியாக தன்னை கவர்னரை போட்டு பண்ணுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த ஆர்டிகல் 356 யூஸ் பண்ணாம இருக்கிறது அப்படின்றது, யூஸ் பண்ணா ஜனநாயகத்துக்கு எதிராக எஸ்ஆர் பொம்மையோட கேஸ் இருக்கு, இது பல குரல்கள் இருந்தாலும் அந்த சட்டத்தோடைய ஒரு அடிப்படை கான்ஸ்டியூஷன்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்ற போது எல்லை மீறி போகும்போது, கையை மீறி போகும்போது நிச்சயமா அதை பிரயோகிக்கணும். அது வந்து மத்திய அரசு, மாநில அரசு, அங்கே பிஜேபியா இருந்தாலும் சரி, இல்லை அங்கே காங்கிரஸ் பிஜேபி எந்த காம்பினேஷன் இருந்தாலும் தேவைப்படும் போது குறிப்பா எல்லை மாநிலங்கள்ல இதை கை மீறி போகக்கூடாது. ஸோ இது ஒரு அரசியல் ரீதியா மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா அது மிஸ்யூஸ் ஆயிருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
குறிப்பாக இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது பல அரசுகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுச்சு, அந்த காலகட்டங்கள்லாம் இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இன்னைக்கு அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பண்ண முடியாது, கோர்ட் இருக்கு, எஸ்ஆர் பொம்மையோட கேஸ் எல்லாமே இருக்கு. ஆனாலும் அந்த சட்டம் இன்னைக்கு ஏன் இருக்குன்றதை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. அது ஏன் இருக்குன்னா, ஒரு மாநிலம் அப்படின்றது அது வன்முறையை நோக்கி போகுது, அங்கே வந்து பெரிய கலவரம் நடக்குது. அதுவும் எல்லையில் இருக்கக்கூடிய மாநிலம், manipur சாதாரண இடத்துல கிடையாது. இப்போ அந்த மாதிரியான இடத்த சமாளிக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் டு ஒரு வருட காலம் அவங்கள நீங்கள் ஒரு நேரடியான மத்திய அரசு கண்ட்ரோலில் ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு முன்னாள் இராணுவ ஜெனரலையோ இல்லை ஒரு IPS அதிகாரி RN Ravi போன்றவர்களையோ அங்கே வச்சு அந்த நிர்வாகத்தை சீர்படுத்திட்டு அதை எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு மீண்டும் தேர்தலை கொண்டு வந்து மக்களாட்சி கொண்டு வரது தான் சரியா இருக்குமே தவிர, நாங்கள் வந்து ஜனநாயக பாதுகாவலர்கள், நாங்கள் வந்து ஆர்டிகல் 356 யூஸே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றது எனக்கு வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா இது எனக்கு சரியா படலை. ஸோ ladakh க்கு அந்த வியூகத்தை china வந்து அமைக்கிறாங்க. அந்த வியூகத்தில் சிக்காம அந்த மக்களை காப்பாற்றி, இந்த இடத்த காப்பாற்றி, நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கு. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.